விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சுப பார்வைகளால் மிகவும் பலமாக இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இரண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டாம் இடத்தை பார்வையிட்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயங்கள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், நெருக்கடிகள், சங்கடங்கள், இக்கட்டுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்கர யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பன்மடங்கு அதிக அளவில் குரு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை குரு தன்னுடைய பஞ்சம பார்வையால் பார்ப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இனிதாக எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் குருவின் சுபபார்வை காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் அசையா அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. எனவே அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் தாமதங்கள் முழுவதுமாக உடைத்தெறியப்படும். அதுமட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கு தடையாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து அவை சுபச்செலவுகளாக கண்டிப்பாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இக்கட்டுகள் சுமூகமாக முடிவுக்கு வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் வாக்குஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுடைய வார்த்தைகள் பலம் உள்ளதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் அமையும். உங்களுடைய பேச்சுக்களின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான சவால்களும் பிரச்சனைகளும் நிறைந்த விஷயங்களை கூட எளிதாக தீர்வு காண்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் உறவுகளுக்கு இடையே பல்வேறு விதங்களான மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள் என எல்லாம் விலகி ஒற்றுமை பலம் பெறக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார்.
தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய்வழி உறவுகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அபரிவிதமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக அற்புதமாக அமையும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே குரு தன்னுடைய பார்வையால் உருவாக்கிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அருமையான அற்புதமான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு அக்டோபர் மாதத்தில் வக்ரநிலையில் திரும்பி ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்கும்போது நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பாக பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான அறிவு ஆற்றல்களை அபரிவிதமாக உங்களுக்கு குரு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் சாதுரியமாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் கண்டிப்பாகவே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணிச்சலும் வீரமும் தைரியமும் ஆர்வமும் விவேகமும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாகவே அமைகிறது. எந்த பணியை இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொண்டாலும் அவை பண தனரீதியாக முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக திகழ்கிறவர் குரு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக குரு கருதப்படுகிறார். இன்னும் சொல்லப்போனால் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு. இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் எத்தனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நவக்கிரகங்களிலேயே ஒரே கிரகமான கிரகமென்றால் அது குரு மட்டும்தான். குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். குரு பகை கிரகங்களே இல்லாத கிரகமாக சுபகிரகமாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பதால் உங்கள் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்ட நஷ்டங்களும் இருக்காது என்பதை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார்.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு சஞ்சரிக்கும்போதுதான் அஷ்டமம் மற்றும் விரயஸ்தானத்தை விட அதிக அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து மறைந்து பயணித்தாலும் கூட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் என எந்தவிதமான பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இல்லை. மாறாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்களும் பாதிப்புகளும் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக விலகுகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கெடுபலன்களை ஏற்படுத்தினால் அவரால் அவற்றை தடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் மற்ற பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மட்டுமே நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டம் முடிந்து தற்போது சனி பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியால் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ராகு ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்த்து, அதாவது ராகுவை பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துவதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுத்து. இந்த தருணத்தில் ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து தொழிற்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட கருத்து. எனவே பத்திலிருக்கக்கூடிய கேதுவும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் அள்ளி கொடுக்கிறார். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் மறையும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான எண்ணங்கள் விலகும். எதிர்காலத்தை பற்றியான அச்சம் அகலும். கற்பனையான பயம் பறந்து ஓடும். இந்த தருணத்தில் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய உண்டு என்பதை துல்லியமாக ராகு சனி கேது போன்ற கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.
இந்த காலகட்டத்தில் வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி ராகு கேது போன்ற மூன்று கிரகங்களும் சிறப்பு வாய்ந்த நிலையில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான முதல் தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பஞ்சமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அக்டோபர் மாதத்தில் குரு வக்ரகதிக்கு திரும்பி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறார். எனவே அந்த தருணங்களில் ஏழாம் இடத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றபடியே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். குருவால் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான சிக்கல்களையும் சிரமங்களையும் அறிந்து தெரிந்து கொண்டு அவற்றிற்கு ஏற்றாற்போல் பல முடிவுகளை எடுப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். அதிக அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் எழுச்சிகளையும் இனிதாக நிறைய பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கண்டிப்பாகவே உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை குறைத்துக் கொள்ளவும் நற்பலன்களை அதிகரித்துக் கொள்ளவும் ஒருமுறை ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.